Oh my God, out of the வேர்ல்டுங்க. உண்மையாகவே சொல்கிறேங்க, இதுக்கான உங்களுக்கான சந்தோஷத்தை என்னால் வார்த்தையால் சொல்ல முடியாது. எல்பி வந்து அந்த போஸ்ட் கொடுத்தாங்க பாருங்கள், 5 பியூட்டிஃபுல் பிக்கு. அதில் ஒவ்வொன்றுமே வந்து இன்னும் 2 வருஷத்துக்கு நானே போட்டுக்கிட்டே இருப்பேன் அந்தளவுக்கு. யுவர் விகா அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி from Vijay television awards prelude அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மகாநதி ஹேஷ்டாக் விகா. உண்மையுமே சொன்னால் அந்த யுவர் விகான்னு நம்ம எந்த அளவுக்கு விகாவை நேசிக்கிறோம் அப்படிங்கிறது, அதாவது நம்ம ஒருத்தர் மேலே அன்பு வச்சுருக்கோம், அவங்களுக்கும் அந்த அன்பு புரியணும், அதுக்காக தான் நம்ம வாழ்க்கையை வாழ்கிறதே. ஐயோ நம்ம அன்பு அவங்களுக்கு புரிஞ்சிடணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருத்தருடைய ரியல் லைஃப்லேயும் இருக்கிற விஷயம். அப்படி ஒரு சந்தோஷம் உண்மையாகவே இந்த பிக் வந்ததில் எக்கச்சக்கமான ரசிகர்களுடைய இன்னைக்கு டே வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம் இந்த பிக் பார்க்கும்போதெல்லாம் அப்படின்ட்டு. எல்லாத்தோட காமன் டிபி மாதிரி இருக்கும், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மாதிரி இருக்கும், வாட்ஸ்அப் பிக் மாதிரி இருக்கும், வால்பேப்பர் மொபைலில் மாதிரி இருக்கும். இந்த செகண்ட் எல்லாருமே மாறிட்டு இருக்கு அப்படின்னா அது அது விக்கானால மட்டும்தான். உண்மையுமே சொல்கிறேன், ஒவ்வொரு இடங்கள்லையும் அவங்க செம சூப்பராக இருந்துச்சு. ஒரு இந்த டோட்டல் இந்த ப்ரிலியூட் ஷோவில் ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா காவேரிக்கு மெஹந்தி வச்சுட்ருப்பாங்களே, விஜய் வந்து அது கேமராவில் ஃபோட்டோ பிடிச்சிட்ருப்பார் அவரோட மொபைல் இதில். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அது, எவ்வளோ ஒரு தூரம் அவர் அந்த விஷயத்தை ரசிச்சிருக்காரு அப்படின்ட்டு. இது காவேரியாக அவங்க சமைக்கும்போது கூட, அந்த சமைக்கும்போது ஒரு எபிசோடில் அந்த சீனில் அவங்க ஃபஸ்ட்டு பரிமாறுவாங்க, அதை ஃபோட்டோ எடுத்திருப்பார். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழ்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒருத்தர் நேசிக்கிறாங்க ரசிக்கிறாங்கன்னா அதை விட நமக்கு என்ன ஒரு சந்தோஷம் இருக்குது. அதே விஷயந்தான் யுவர் விகா அப்படிங்கிற வேர்டுக்கும் நான் மீண்டும் மென்ஷன் பண்ணுறேன். அப்பப்பா கண்ணே பட்டு போயிட மாட்டிருக்கு, ஆனால் நம்ம கண்ணு படாது, ஏன்னா நம்ம பாசமாக இருக்கிறது. எனக்கு செம்ம எக்ஸைட்டடுங்க. விஜய் டெலிவிஷனை டேக் பண்ணி நம்ம எல்பி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. சுவாமியோட ப்ரெசன்ஸ் வந்து இன்ஸ்டாவில் இல்லைன்னாலும் எல்பி வந்து இந்த போஸ்ட்டு கொடுத்தது ஏதோ ஒரு மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுத்த ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதான். போடுங்கடா வெடியா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தீபாவளி ட்ரீட்னே வச்சுக்கலாம் இல்லை. ஸோ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இன்னுமே இந்த ட்ரீட்டு நமக்கு நிறைய இடங்களில் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். அவங்களே ரீசெண்டாக இன்டர்வியூ 2 பேர்த்துக்கும் இந்த வீக் இந்த மந்த் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கோம். அந்த தருணத்தில் இந்த மாதிரியான அப்டேட்டு, அதுவும் எல்பி சைட்லேருந்தே அப்படிங்கும்போது செம்ம குதூகலமாக இருக்குது. ஓகே, நான் எக்ஸைட்மெண்ட்டில் என்ன பேசுனே தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் கமெண்ட்ஸில் பேசுங்களேன். செம்ம ஹாப்பி இல்லை? கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். 2 பேரும் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க.